ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் இப்போ வீட்டுக்குள்ளே காலடி வைக்கிறது முழு மனசாக நம்ம விஜயோட பொண்டாட்டி அப்படின்ற நிலையில் அவங்க எல்லா விஷயத்தையும் செய்கிறத பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய்க்கும் சரி அவங்க ஒய்ஃபுக்கும் அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஆரத்தி எடுக்கிறத பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாலண்டரியாக நம்ம ஹீரோயினே கேட்டு, என்னங்க லைசன்ஸோட வீட்டுக்கு வந்திருக்க, முறையாக எல்லாம் பண்ண வேணாமா, அப்போயே அவ்வளோ முறையாக பண்ணீங்க, இப்போ கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ற நிலையில் நிற்கிறாங்க. ஏன்னா இப்போ தான் நம்ம ஹீரோயின் முழு மனசாக விஜய் ஏற்றுக்கிட்டாங்க, இதுதான் நான் குடும்பம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அந்த நிலையில தான். ஸோ வந்து அவங்களுக்கு என்னென்ன சம்பிரதாயம் செய்யணும் அப்படின்றத செய்கிறாங்க. படிக்கட்டு முன்னாடி படியை வைக்கிறாங்க. சும்மா அடித்ததை பார்த்துட்டு நம்ம போதும் பொண்ணுக்கு பக்குன்னு இருந்தது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தோம்னா, என்ன சின்ன மாமியார் விளக்கேற்ற வேணாமா, ஆமாம் ஆமாம் அப்படின்றாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ரொம்ப சந்தோஷமாக வந்து பூஜை அறையில் மருமகளாக விளக்கேற்றுறாங்க. என்ன பாட்டி பார்த்தீங்களா, எங்கள் அம்மா ஒரே குச்சியில் சிறப்பாக விளக்கேற்றிட்டாங்க அப்படின்னு. ஆ பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்ற நிலையில் கடுப்பில் தான் இருக்காங்க. இன்னொரு படி மேலே போய் நம்ம ஹீரோயினை ஒரு விஷயம், ஏன்னா அந்த இடத்துல தான் அவங்க மயக்கம் போட்டு நிறைய பண்ண முடியாமல் போயிடுச்சு, வீட்டுக்கு வந்திருக்காங்க, சில விஷயம் பண்ணணும்னு வாலண்டரியாக விஜய் முன்னாடி தாலியை காமிச்சு இதுக்கு நீங்கள் பொட்டு வச்சுடுங்க அப்படின்றாங்க. விஜய்க்கே ஷாக்கு தான் இவன் நடந்துக்கிற விதத்தை பார்த்துட்டு. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த விஷயம் பண்ணுறதுக்கு. இங்கே ரஜிதாவுக்கும் பாட்டிக்கும் தான் ஒரு ஃபயர் எரியும், ஒரு ஸ்மெல்லு ஃபயர் மாதிரி. பட் எல்லாரும் செம ஹாப்பியாக இந்த மூமெண்ட்டை செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் நினச்சபடி இந்த வீட்டு மருமகளாக முறைப்படி எல்லாமே லைசன்ஸ் எல்லாம் போட்டுட்டு முறைப்படி வந்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் நம்ம விஜய் மனசுலையும் முழுசாக இடம் பிடிக்கிற வேலையை தான் நம்ம ஹீரோயின் கட்டாயம் பண்ணுவாங்க. விஜய் மனசும் மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில் பார்த்தோம்னா ஹீரோயினுக்கு கடுப்பேற்றுற மாதிரியே ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வீட்டில் சுற்றிட்டு இருக்கே நாகு. நாகு வந்து எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியும், எந்த அளவுக்கு கேவலமாக பேசினது எல்லாமே நம்ம ஹீரோயினுக்கு மைண்டில் இருக்குது. ஸோ பார்த்தோன்னா செம்ம காண்டாயிட்டாங்க. இப்போ எதுக்குங்க அவங்க ப பயப்படணும், அவங்க தான் ஒரு குடும்பம் ஃபேமிலின்னு ஆயிட்டாங்களே, இத்தனை நாள் பயந்து பயந்து நடங்கினாங்க, இப்போ நாகுவை வச்சு செஞ்சால் சிறப்பாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.